Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நாம் ஆசனாஸ் அண்ட் mudras பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம மைண்டில் பல வருடங்களாக தேங்கியிருக்கிற எதிர்மறையான எண்ணங்களை வெளியேற்றுறதுக்கும், நம்மளோட உடலோட சக்தி ஓட்டத்தை வந்து சீர் செய்கிறதுக்கும், உடலோட சக்தி ஓட்டம் அதை வந்து சீர்படுத்துறதுக்கும் பயிற்சி செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான முதிரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த முதிரையை தினசரி ஏழு நிமிடம் இரண்டு வேளை செஞ்சாலே மிக அற்புதமான பலன்களை நம்மளால் பெற முடியும். இதுக்கு சேப்பான முத்ரா அப்படின்னு பேர். இந்த முதிரையை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். காலையில் எழுந்து ஒரு விரிப்பு மேலே ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா தரை மேலேயே நம்ம வந்து உட்காந்துக்கலாம். ஒருவேளை நாட்காலியில் அமர்றீங்க அப்படின்னா உங்களோட பாதங்கள் தரையில் படுற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இந்த கைகள் இரண்டையுமே என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி இணைச்சிக்கணும். இணைச்சிட்டு எல்லா விரல்களையும் வந்து இந்த மாதிரி வந்து மூடிக்கங்க. அடுத்ததாக உங்களோட இரண்டு இந்த ஆட்காட்டி விரல்களை மட்டும் முன்னோக்கி நீட்டுங்க. எய்தர் உங்களோட வலது கை கட்ட விரல் கீழே வச்சு இடது கை கட்ட விரல் மேலே வச்சுக்கிட்டாலும் ஓகே, அல்லது கையை மாற்றி வச்சுக்கிட்டாலும் ஓகே. இதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இதுதான் சேப்பான முத்திரை. இந்த முத்திரையை தரையை நோக்கி இப்படி வந்து திருப்பிக்கணும். தரையை நோக்கி இப்படி திருப்பிட்டு கண்கள் மூடி நல்லா மூச்சு வாங்கி மெதுவாக மூச்சு விடணும். மறுபடியும் நல்லா மூச்சு வாங்குகிறோம், மெதுவாக மூச்சு விடுறோம். இந்த மாதிரி விரலை மடித்து உங்களோட இரண்டு ஆட்காட்டி விரலை விரலை வெளியே நீட்டி இந்த முதிரையை நீங்கள் பண்ணும் பொழுது நீங்கள் ஒரு வெள்ளை ஒளியை வந்து சுவாசிக்கிற மாதிரியும், வெள்ளை ஒளி உங்களோட சுவாசம் மூலமாக உள்ளே போகிற மாதிரியும், ஒரு கரு நிறத்தில் உங்களோட ஆட்காட்டி விரல்லேருந்து நெகட்டிவ் எமோஷன்ஸ் எல்லாமே வந்து வெளியே போகிற மாதிரியும் விசுவலைஸ் பண்ணணும். இன்ஹேல் டீப்லி, விசுவலைஸ் பண்ணுங்கள். ஒரு வெள்ளை நிற ஒளி உங்களோட நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே போகிற மாதிரி மெதுவாக மூச்சு விடுங்க. எக்ஸேல் கம்ப்ளீட்லி. விசுவலைஸ் பண்ணுங்கள். உங்களோட ரெண்டு ஆட்காட்டி விரல்கள் மூலமாகவும் கருப்பு நிறத்தில் உங்களோட நெகட்டிவ் எமோஷன்ஸ்லாம் வெளியே போகிற மாதிரி. இதுதான் சேப்பான முத்ரா. நம்ம உடலில் இருக்கிற அனைத்து விதமான சக்கரங்கள்லையுமே இருக்கிற என சக்கு சக்தி தேக்கங்கள் எல்லாத்தையுமே வந்து ரிலீஸ் பண்ணிவிடும். நாடிகள் எல்லாமே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஆக்டிவேட் ஆகும். நம்மளோட மனதில் இருக்கிற கவலை, கோபம், வருத்தம், துயரம் இந்த மாதிரியான நெகட்டிவான எல்லா விதமான எமோஷன்ஸுமே வந்து இந்த முத்திரையை தொடர்ந்து பயிற்சி செய்ய செய்ய ரொம்ப நல்லாவே எல்லாமே வந்து வெளியேற்றப்படும். தொடர்ந்து இந்த முதிரையை வந்து ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் வந்து பயிற்சி செய்யுங்க. மிக அற்புதமான பலன்களை உங்களால் பெற முடியும். மேலும் இந்த முதிரை மூலமாக பல விதமான பலன்கள் இருக்குது. நீங்கள் செய்ய செய்ய உங்களால் அது எல்லாத்தையுமே ஃபீல் பண்ண முடியும். இன்றைக்கி நாம் நம்ம மைண்டில் பல வருஷமாக தேங்கி இருக்கிற நெகட்டிவ் எமோஷன்ஸ் எல்லாத்தையுமே எலிமினேட் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான முத்ராவை பார்த்தோம். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு ஆசனாஸ் அண்ட் முத்ராஸோட உங்களை மறுபடியும் வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.